இன்றைக்கி வந்து நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், தனி வட்டி, கூட்டு வட்டி. தனி வட்டி கூட்டு வட்டிக்கான டிஃப்ரென்ஸு நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. தனி வட்டி, கூட்டு வட்டி. தனி வட்டி அப்படின்னா இப்போ இந்த வருஷம் இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இரநூறுவா வட்டி அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இரநூறுவா வட்டி வரும். இரநூறு இரநூறு மொத்தம் நானூறுரூவா ரெண்டு வருஷத்துக்கு வட்டி. ஓகேங்களா? இதுவே கூட்டு வட்டினா இந்த வருஷத்துக்கு இரநூறுவா வட்டி வருது அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்துக்கு கூட அந்த இரநூறுவா கூட்டிக்கணும். ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு அடுத்த வருஷம் வட்டி போடணும். ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரரூவாய்க்கு இந்த வருஷம் வட்டி போட்டு அதுக்கு இரநூறுவா வட்டி, ரெண்டாயிரரூவாய்க்கு இரநூறுவா வட்டி வருதுன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரரூவாய்க்கு இரநூறுவா வட்டி வருதுன்னா இது வந்து தனி வட்டி. ரெண்டாயிரரூவாய்க்கு இந்த வருஷம் இரநூறுவா, ரெண்டாயிரூவாய்க்கு அடுத்த வருஷம் இரநூறுவா அப்படின்னா இது தனி வட்டி. கூட்டு வட்டினா ரெண்டாயிரரூவாய்க்கு இந்த வருஷம் இரநூறுவா, அந்த இரநூறுவா அந்த ரெண்டாயிரத்தி இரநூறு கூட கூட்டிக்கணும். ரெண்டாயிரரூவா கூட கூட்டிகிட்டா இரண்டு ரெண்டாயிரத்தி இரநூறு வரும். அந்த ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு தான் வட்டி போட்டு அடுத்த வருஷம் வாங்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு போடும்போது இப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா வட்டி வருதுன்னு வச்சுக்கிங்களேன். அடுத்த வருஷம் மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா வட்டி வருதுன்னா அடுத்த வருஷம் போகும்போது அந்த ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது அது கூட கூட்டி வட்டி போடணும். ஒரு ஒரு வருஷமும் அந்த வட்டியை ஆட் பண்ணிகிட்டே போகிறது தான் கூட்டு வட்டி. இதில் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டாயிரரூவா இருக்குங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரரூவாய்க்கு வந்து பத்து சதவீதம் வந்து ஒரு வருஷத்துக்கு வட்டி. ஓகேங்களா? ரெண்டாயிரரூவாய்க்கு பத்து சதவீதம் வட்டி அப்படின் போது எப்படி கண்டுபிடிப்பீங்க? இப்போ ரெண்டாயிரரூவா இருக்குது, இதில் ஒரு சதவீதம் எவ்வளோ அப்படின்னா டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேவா? இதுதான் இதையும் அடிச்சிடுறோம். அப்போ ஒரு சதவீதம் வந்து இருபது ரூபா. அப்போ பத்து சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கும் போது இருபது கூட பத்தால் பெருக்கிறோம். பெருக்குனா இரநூறுவா. ஓகேங்களா? இது வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி. இதுவே இது வந்து தனி வட்டி. ஓகேங்களா? இது வந்து தனி வட்டி. இப்போ பார்க்குறது நம்ம தனி வட்டி பார்க்குறோம். இதுவே ஒரு வருஷம் கழித்து இன்னொரு இன்னொரு வருஷத்துக்கு அப்படின்னா இன்னொரு இரநூறுவா சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அப்போ ரெண்டாயிரத்தி நானூறுரூவாயா வரும். இதே மூணு வருஷம்னா ஒரு வருஷத்துக்கு இரநூறுவா, அடுத்த வருஷம் இரநூறுவா, அடுத்த வருஷம் இரநூறு, அடுத்த வருஷம் இரநூறு, இதே மாதிரி போயிட்டே இருக்கும். அஞ்சு வருஷம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ வந்துருக்கும்? ஆயிரம் ரூபா வந்துருக்கும். அப்போ ரெண்டாயிரம் கூட ஆயிரம் சேர்த்தா மூவாயிரரூவான்னு வரும். புரியுதுங்களா? ஒரு ஒரு வருஷமும் இரநூறு இரநூறு ஆட் ஆகிக்கிட்டே வர்றது வந்து தனி வட்டி. இப்போ இதுவே கூட்டு வட்டி அப்படின்னா என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். கூட்டு வட்டினா இப்போ வந்து கூட்டு வட்டி மூணு வருஷத்துக்கு போடும். ஓகே, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட்டு வட்டியில் மூணு வருடத்துக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஃபார்முலா இல்லாமல் நார்மலாக பேசிக்காக எப்படி போடணும்னு சொல்கிறேன். ஃபார்முலா மறந்து போச்சு தெரியல அப்படின்னா இதை மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ அதே பாருங்கள், அதே ரெண்டாயிரம் ரூபா இது வந்து மொதல் வருஷத்துக்கு நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஒரு சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு நூறால் அடிக்கிறோம். ஒன் பர்சன்டேஜ், அதாவது இப்போ நூறு பேர் இருக்கு. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாயை நூறு பேருக்கு பிரித்து கொடுத்துருப்பா, ஒரு ஆளுக்கு எவ்வளோன்னு கொடுப்பப்பா அப்படின்றதான் அந்த கான்செப்ட். புரியுதா?
ரெண்டாயிரம் ரூபாயை நூறு பேருக்கு பிரித்து கொடுத்துரு. ஒரு ஆளுக்கு எவ்வளோ கொடுப்பேன் அப்படின்னும் போது நூறால் அடிக்கிறேன். நூறால் அடிச்சுன்னா ஒரு ஆளுக்கு நான் இருபது ரூபா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ பத்து ஆளுக்கு எவ்வளோப்பா கொடுப்பேன், பர்சன்டேஜை பத்து ஆளுக்கு எவ்வளோப்பா கொடுப்பேன் அப்படின்னும் போது அப்போ பத்து பேருக்கு இருபது ரூபா இருபது ரூபான்னு பத்து பேருக்கு கொடுக்கும்போது இன்ட்டு பத்து. ஓகேங்களா? அப்படின்னும் போது எவ்வளோ வருது? இரநூறுவா வருது. மொதல் வருஷத்துக்கு இரநூறுவா இப்போ கிடைக்கிது. இப்போ இப்போ நம்ம பார்க்குறது கூட்டு வட்டி. ஓகேங்களா? இப்போ இந்த இரநூறுவா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்து கூட கூட்டிக்கணும். ரெண்டாயிரத்தி இரநூறு இது கூட கூட்டிக்கிறதுனால அது பேர் கூட்டு வட்டி. சரிங்களா? இதை கூட்டிக்கிட்டோம். ரெண்டாவது வருஷத்துக்கு என்ன பண்ணால் இந்த ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு வட்டி போடணும். இப்போ நூறாள் அடிக்கிறேன், ஒரு ஆளுக்கு எவ்வளோ கொடுப்பேன் அப்படின்ட்டு. ஒரு ஆளுக்கு எவ்வளோ கொடுப்பேன்? இருபத்தி ரெண்டு ரூபா கொடுப்பேன். அப்போ இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்து பர்சன்டேஜ் அப்படின்னும் போது எவ்வளோ வருது? இரநூத்தி இருபது வருது. ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ மொதல் வருஷத்துக்கு இரநூறுவா இருந்தது. அந்த இரநூறுவா இது கூட கூட்டிக்கிட்டேன். கூட்டின உடனே ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு வட்டி போடுறேன். ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு வட்டி போட்டால் ரெண்டாவது வருஷத்துக்கு எவ்வளோ வருது? இரநூத்தி இருபது ரூபா வருது. அப்போ மொதல் வருஷம் அசல் வந்து ரெண்டாயிரரூவா கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் அதுக்கான வட்டி வந்து இரநூறுவா. இது ஃபஸ்ட் இயர். ரெண்டாவது வருஷம் ரெண்டாயிரத்தி சரி இரநூத்தி இருபது ரூபா. அடுத்தது மூணாவது வருஷம் போகணும் அப்படின்னும் போது இதெல்லாம் கூட்டணும். கூட்டிகிட்டு எவ்வளோ வருது? ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா வருதுங்களா? இப்போ அந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய்க்கு அடுத்த வட்டி போடணும். புரியுதுங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னும் போது அடிக்கிறோம், இதை அடிக்கிறோம் அப்படின்னும் போது டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் டூ வரும். Twenty four point two into ten percentage அப்படின்னும் போது இப்போ என்ன வரும்? ஒரு ஜீரோ தள்ளி போடும்போது அப்போ இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வரும். அப்போ இது கூட இந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டை கூட்டிடணும். அப்போ two six six two two double six two மூணு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா வட்டி அவன்கிட்ட வாங்குவோம். இதுக்கு பேர் தான் கூட்டு வட்டி. ஏன் வந்து இது கூட கூட்டுறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ விட்ருங்க. இப்போ இந்த ரெண்டாயிரம் மொதல் வருஷம் கண்டுபிடிச்சிட்டேன், அசல் கொடுத்துட்டேன். ரெண்டாவது வருஷம் வட்டி, மூணாவது வருஷம் வட்டி இப்படியே போடுவோம். ரெண்டாயிரம் மொதல் வருஷத்துக்கான வட்டி இரநூறு, ரெண்டாவது வருஷத்துக்கான வட்டி இரநூத்தி இருபது, மூணாவது வருஷத்துக்கான வட்டி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. இது எல்லாத்தையும் கூட்டினா வருது? ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு. அதனால தான் ரெண்டாயிரத்தி டேரெக்டாக இங்கேருந்து இங்கே போட்டுக்கிட்டேன். புரியுதுங்களா? திரும்பி பாருங்கள், ரெண்டாயிரம் இருக்குது. ரெண்டாயிரத்து நூறால் அடித்தா ஒரு சதவீதம் எவ்வளோன்னு கிடச்சிரும், இருபதுன்னு கிடச்சிரும். ஓகேங்களா? ஒரு சதவீதம். அப்போ பத்து சதவீதம் எவ்வளோ போது பத்தால் பெருக்கும் போது இரநூறுன்னு கிடச்சிரும். அப்போ ஒரு வருஷத்துக்கு பத்து சதவீத வட்டி எவ்வளோ? இரநூறுவா. அப்போ ரெண்டாயிரத்து கூட இந்த இரநூறு கூட ரெண்டாயிரத்தி இரநூறுவா. அடுத்த வருஷத்துக்கு ரெண்டாவது வருஷத்துக்கு வட்டி வாங்குற போது இந்த இந்த இரநூறு இது கூட கூட்டி ரெண்டாயிரத்தி இரநூறை நூறால் அடித்து ஒரு சதவீதம் கண்டுபிடிக்கணும். இப்போ நூறால் அடிச்சுன்னா ஒரு சதவீதம் எவ்வளோ? இருபத்தி ரெண்டு ரூபா. அப்போ பத்து சதவீதம் இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்து இரநூத்தி இருபது. புரியுதுங்களா? இரநூத்தி இருபது. இப்போ இதை கண்டுபிடிச்சோமா? இந்த இரநூத்தி இருபதை திரும்பி இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது இரநூறு கண்டுபிடிச்சிங்க பாரு, அது கூட இதை கூட்டிக்கணும்.
ரெண்டாயிரத்தி இரநூறு இரநூறு இரநூத்தி இருபது இரநூ ரெண்டாயிரத்தி இரநூறு கூட இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது கூட்டிக்கிட்டா என்ன வருது? ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது வருது. அதை நூறால் அடிச்சிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் டூ வரும். அது பத்து சதவீதமாக போட்டிங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வரும். அப்போ மொதல் வருஷம் இரநூறு கிடச்சிச்சு, ரெண்டாவது வருஷம் இரநூத்தி இருபது கிடச்சிது, மூணாவது வருஷம் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிடச்சிது. அதனால தான் ரெண்டாயிரத்து கூட இரநூறு இரநூத்தி இருபது இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கூட்டினா ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? புரியுதுங்களா? திரும்பி இருங்க. இப்போ இந்த மேலே சம் எழுதியிருக்கல, அந்த சம்மை போடுவோம், உங்களுக்கு புரியும். மேலே எழுதிருக்கல அந்த சம் போடுறேன், உங்களுக்கு புரியும் பாருங்கள். இப்போ ரூபாய் ஐயாயிரத்துக்கு எட்டு ஆண்டு சரி சாரி ரூபாய் ஐயாயிரத்துக்கு எட்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் ஒரு வருஷத்துக்கு அப்போ எட்டு சதவீதம். அப்போ ரெண்டு ஆண்டு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ எப்படின்னா, இப்போ ரூபாய் ரூபாய் ஐயாயிரம் உன்கிட்ட கொடுக்குறேன்ப்பா, ஓகேவா? உனக்கு ரெண்டு வருஷத்துக்கு வட்டி போடுறேன், உனக்கு உனக்கு வந்து தனி வட்டி கொடுக்குறேன், இன்னொருத்தனுக்கு கூட்டு வட்டி கொடுக்குறேன், ஓகேவா? அப்போ இவனுக்கு இவனுக்கும் இவனுக்கு ஒரு வட்டி வரும், இவனுக்கு ஒரு வட்டி வரும். இது ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவனுக்கு அறநூறுவா வருது அப்படின்னா இவனுக்கு அறநூற்றம்பது ரூபா வருதுன்னா இது ரெண்டுத்தையும் க இதுக்கு இருக்க வித்தியாசம் எவ்வளோ? ஐம்பது ரூபா தானே வித்தியாசமாக இருக்குது. புரியுதுங்களா? இவனுக்கும் ஐயாயிரம் கொடுக்குறேன், இவனுக்கும் ஐயாயிரம் கொடுக்குறேன். இவனுக்கு கொடுத்த ஐயாயிரத்துக்கு தனி வட்டி கொடுக்குறேன், இவனுக்கு கொடுத்த ஐயாயிரத்துக்கு கூட்டு வட்டி கொடுக்குறேன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம், அந்த அமௌண்ட்டுக்கான வித்தியாசம் எவ்வளோன்னு கேட்குறேன். அப்போ இவன்கிட்ட வரும்போது ஐயாயிரத்தி அறநூறுன்னு வாங்குறேன், இவன்கிட்ட வாங்கும்போது ஐயாயிரத்தி அறநூற்றி நாற்பதுன்னு வாங்குறேன். அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள எவ்வளோ வித்தியாசம்? அந்த நாற்பது ரூபா வித்தியாசம் இருக்குல்ல, அதை தான் இந்த கொஷினில் கேட்டிருக்காங்க. ரூபாய் ஐயாயிரத்துக்கு எட்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் இரண்டு ஆண்டு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்ம போடலாங்களா? இப்போ ஐயாயிரம் எவ்வளோ? ஐயாயிரம். ஓகேங்களா? ஐயாயிரம் டிவைடட் பை ஹண்ட்ரட். ஏன் ஹண்ட்ரட்? ஒரு சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு நூறு சதவீதத்தில் ஒரு சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறது தான் நூறால் அடிக்கிறோம். ஓகேங்களா? இதை அடிச்சிடுறேன். அடித்தா ஒரு சதவீதம் எவ்வளோ கிடைக்கிது? ஐம்பது ரூபான்னு கிடைக்கிது. ஓகேங்களா? இப்போ என்ன கேட்குறான்? எட்டு பர்சன்டேஜ் ஆண்டு வட்டியில். ஓகேவா? எட்டு பர்சன்டேஜ் ஒரு ஆண்டுக்கு எட்டு பர்சன்டேஜ். அப்போ ரெண்டு ரெண்டு ஆண்டுக்கு தனி வட்டி எவ்வளோ ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். தனி வட்டி, அதுக்கப்புறம் தான் கூட்டு வட்டி, அப்புறம் ரெண்டு இது மைனஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ எட்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் ரெண்டு ஆண்டுக்குன்னு கேட்குறான். ஓகேவா? அப்போ ஒரு வருஷத்துக்கு எட்டு சதவீதம் அப்படின்னும் போது ஒரு வருஷத்துக்கு, ஆனால் இங்கே கேட்குறது ரெண்டு வருஷம். இப்போ நம்ம கண்டுபிடிக்கும் போது ஒரு வருஷத்துக்கு. அப்போ ஐ எட்டு நாற்பது, நானூறு வருது. இது வந்து ஒன் இயர். அடுத்த வருஷம் என்ன வரும் அப்படின்னா திரும்பி மேலே ஒரு நானூறுரூவா ஆட் ஆகும். ஓகேங்களா? ஆட் ஆகுது அப்படின்னா அப்போ எவ்வளோ? எட்நூறுரூவா வட்டி. அப்போ அசலோட எவ்வளோ வருது? ஐயாயிரத்தி எட்நூறு. இது வந்து தனி வட்டி.
புரியுதுங்களா? ஐயாயிரத்தி எட்நூறு தனி வட்டி. அடுத்து கூட்டு வட்டி. புரியுதுங்களா? இப்போ ஐயாயிரத்துக்கு ஒரு சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நூறால் அடிக்கிறேன். அடித்த உடனே ஒரு சதவீதம் எவ்வளோனா ஐம்பதுன்னு கிடைச்சிருது. எட்டு சதவீதம் ஒரு வருஷத்துக்கு எட்டு சதவீதம் வட்டி போடுறான் அப்படின்னும் போது ஒரு வருஷத்துக்கு எட்டு சதவீதம்னால் ஐம்பது, ஒரு சதவீதம் இன்ட்டு எட்டு போடும்போது நானூறு கிடைக்குது. ஒரு ஆண்டுக்கு கிடைச்சிருது. ஆனால் அங்கே கேட்டிருக்கிறது ரெண்டு ஆண்டு தனி வட்டி எவ்வளோன்னு கேட்குறான். அப்படின்னால ரெண்டு வாட்டி கூட்டுறேன். நானூறு நானூறு கூட்டினா ஏழு, ஒரு வருஷத்துக்கு நானூறுவானா அடுத்த வருஷத்துக்கு அப்போ நானூறுவா தானே. ரெண்டு வருஷத்துக்கு நானூறு நானூறுன்னு கூட்டினா எட்நூறுன்னு வருது. அப்போ ரெண்டு ஆண்டுக்கு எட்நூறுரூவா வட்டி வாங்குவேன் தனி வட்டியில். ஓகேவா? தனியாக போய் வாங்குவேன். நானூறுரூவா நானூறுரூவா மட்டும் தனியாக வாங்குவேன். இது கூட்டு வட்டி கிடையாது, அது கூட கூட்டி பண்ணுறதுக்கு தனியாக வாங்குறதுனால தனித்தனியாக நானூறுரூவா, அடுத்த வருஷம் நானூறுரூவா அசல் கூட சேர்த்தா ஐயாயிரத்தி எட்நூறுரூவா. இந்த ஐயாயிரரூவா கூட எட்நூறுரூவா அவள் தனியாக வட்டி வாங்குவாள். அதனால இது தனி வட்டி. அடுத்தது கூட்டு வட்டி எப்படின்னு பாருங்கள். ஓகேங்களா? சேம் அதே தான், ஆனால் கூட்டிக்கணும் அது கூட. புரியுதுங்களா? இங்கே பாருங்கள், ஐயாயிரம் டிவைடட் பை அதே ஹண்ட்ரட். ஓகேங்களா? இப்போ இதையும் இதையும் அடிக்கிறீங்க. ஒரு சதவீதம் எவ்வளோன்னு கிடச்சிச்சு. ஒரு சதவீதம் ஐம்பது ரூபான்னு கிடச்சிருச்சு. திரும்பி எட்டு சதவீதம் ஒரு ஆண்டுக்கு. ஓகேவா? எட்டு சதவீதம் ஒரு ஆண்டுக்கு எட்டு சதவீதம் போது திரும்பி அதே நானூறுரூவா கிடச்சிச்சு. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வாங்குவ? ஐயா அசல் கூட சேர்த்து ஐயாயிரத்தி நானூறுரூவா வாங்குவேன். ஐயாயிரத்தி நானூறுரூவா வாங்கணும். அவன் வந்து ஐயாயிரத்தி நானூறுரூவா கொடுக்கல. அப்படின்னும் போது ஐயாயிரத்தி நானூறுரூவாய்க்கு இப்போ வட்டி போடணும். ஓகேங்களா? கூட்டு வட்டியில் மட்டும் இந்த ஐயாயிரத்து கூட இந்த நானூறுரூவா கூட்டிக்கணும். தனி வட்டியில் வட்டியை மட்டும் தனியாக எத்தனை வருஷம்னு பத்து வருஷம்னா பத்து இன்ட்டு பத்து வாட்டி நானூறுரூவா கூட்டினா பத்து வருஷத்துக்கு எவ்வளோன்னு கிடைச்சிரும், நாற்ப நாலாயிரம்னு வந்துடும். ஆனால் இதில் அப்படி கிடையாது. கூட்டு வட்டியில் அந்த ஐயா அசல் அசல் ஐயாயிரம், இந்த வட்டி நானூறு, இது ஒரு வருஷம் கிடச்சிச்சு. மொதல் வருஷம் ஐயாயிரத்தி நானூறுரூவா தரணும், அவன் தரலை. தரலைன உடனே திரும்பி அதுக்கு நம்ம வட்டி போடுறோம். வட்டி போடணும் போது திரும்பி ஒரு சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறோம். திரும்பி ஒரு சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறோம். ரெண்டு ஜீரோ அடிச்சிடுறோம். அப்போ ஒரு சதவீதம் ஐம்பத்தி நாலு. ஏற்கனவே ஒரு எட்டு சதவீதம் கண்டுபிடிச்சிட்டோம். இது ஒரு வருஷத்துக்கு. இப்போ ரெண்டாவது வருஷத்துக்கு கண்டுபிடிக்கணும். திரும்பி எட்டு சதவீதம் இன்ட்டு எட்டு. ஓகேங்களா? அப்போ எட்டு நாள் எட்டு எட்டும் பதினாறு, இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மிச்சம் மூணு, ஐ எட்டு நாற்பது, நாற்பத்தி மூணு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. ரெண்டாவது வருஷத்துக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. ஐயாயிரத்தி நானூறுரூவா தரணும், அவன் தரல. அந்த ஐயாயிரத்தி நானூறுரூவாய்க்கு வட்டி போட்டால் நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா வருது. அப்போ ஐயாயிரத்தி நானூறு கூட அடுத்த வருஷம் காசு எவ்வளோ? நானூற்றி முப்பத்தி ரெண்டை கூட்டுற அப்படின்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரெண்டாவது வருஷம் தரணும். இப்போ இதுக்கும் இதுக்கும் இருக்க வித்தியாசம், இது தனி வட்டி, இது கூட்டு வட்டி. அப்போ இதுக்கு இருக்க வித்தியாசம் அப்படின்னும் போது ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஐயாயிரத்தி எட்நூறு, இதுலேருந்து இதை கழிக்கிறோம். கழிச்சா எவ்வளோ வருது? ரெண்டு மூணு, இது ஜீரோ, இதுவும் ஜீரோ. அப்போ முப்பத்தி ரெண்டு ரூபா. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இல்லை வித்தியாசம் எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு ரூபாய். புரியுதுங்களா?
ஏதாவது குழப்பமாக இருக்குங்களா? திரும்பி இன்னொரு சம் போடுவோம். ஓகேங்களா? நம்ம இதை நம்பர்ஸ் மட்டும் மாற்றிட்டு இன்னொன்று போடுவோம். டென் பர்சன்டேஜ் வச்சு போடுவோம். அதே ரெண்டாண்டு சதவீதத்தை மாற்றிப்போங்களா? பத்து சதவீதம் வச்சுப்போம். ஓகேங்களா? இந்த ஐயாயிரத்தை நம்ம எடுத்துகிட்டு பத்தாயிரமாக மாற்றிப்போம். ஓகேங்களா? இதுக்கான டிஃப்ரென்ஸ் இப்போ கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மொதல் ஸ்டெப்பு பத்தாயிரத்துக்கு ஒரு சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். நூறால் அடிக்கிறேன். நூறால் அடித்தா ஒரு சதவீதம் எவ்வளோ? ஒரு சதவீதம் நூறுரூவான்னு எனக்கு கிடச்சிருது. அப்போ பத்து பர்சன்டேஜ், அப்போ இன்ட்டு பத்து. ஒரு சதவீதம் நூறுரூவான்னா பத்து சதவீதம் எவ்வளவோ? அப்போனா பத்து நூறை வந்து பத்து வாட்டி கூட்டினாலும் சரி, நேராக பெருக்கினாலும் சரி, அப்போ பத்து சதவீதம் போடும் போது ஆயிரம் ரூபா. இது வந்து இப்போ போகிறது தனி வட்டி ஆயிரம் ரூபா. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வாங்குறான்? ஆயிரம் ரூபா வட்டி வாங்குறான். அப்போ இன்னொரு ரெண்டாவது வருஷத்துக்கு இன்னும் எவ்வளோ வாங்குவான்? திரும்பி ஆயிரம் ரூபா தான் வாங்குவான். அப்போ ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ வாங்குவான்? ரெண்டாயிரம் ரூபா வட்டி வாங்குவான். அப்போ அசலோடு சேர்த்து மொத்தம் எவ்வளோ வாங்குவான்? அசல் எவ்வளோ? அசல் பத்தாயிரம் ரூபா. பத்தாயிரம் ரூபாய் கூட ரெண்டாயிரம் ரூபா வட்டி போட்டு பன்னெண்டாயிரம் ரூபா வாங்குவான். ஓகேவா? இது வந்து தனி வட்டி. அப்போ எவ்வளோ இங்கே போட்டுக்கலாங்களா? தனி வட்டி பன்னெண்டாயிரம் ரூபா தனி வட்டி. ஓகேங்களா? அடுத்து கூட்டு வட்டிக்கு போகலாங்களா? வித்தியாசம் பார்க்குறதுக்கு கூட்டு வட்டி திரும்பி சேம் அதே மெத்தடு தான், ஆனால் அது கூட கூட்டி தான் போடணும். பாருங்கள், திரும்பி இப்போ அதே பத்தாயிரம் இருக்குது. இதில் ஒரு சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறோம். நூறால் அடிக்கிறோம். ஒரு சதவீதம் வந்து நூறுரூவா. பத்து சதவீதம் எவ்வளோ? ஆயிரம் ரூபா. பத்து சதவீதம் கண்டுபிடிச்சாச்சு. இது மொதல் வருஷத்துக்கு. ரெண்டாவது வருஷம் கூட்டு வட்டி கூட போகும்போது இப்போ என்ன பண்ணணும்? இந்த பத்தாயிரத்து கூட இந்த ஆயிரத்தை கூட்டிக்கணும். பத்தாயிரத்து கூட ஆயிரத்தை கூட்டினா எவ்வளோ வரும்? பதினோராயிரம் வரும். பத்தாயிரத்து கூட ஆயிரத்தை கூட்டினா பதினோராயிரம் வரும். இந்த பதினோராயிரத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சா நூற்றி பத்து ரூபா ஒரு பர்சன்டேஜ். அப்போ பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ இன்ட்டு பத்து அப்படின்னும் போது ஆயிரத்தி நூறுரூவா பத்து பர்சன்டேஜ். அப்போ பதினோராயிரம் வந்து பதினோராயிரம் மொதல் வருஷம். ரெண்டாவது வருஷம் எவ்வளோ வட்டி வருது? மொதல் வருஷம் பத்தாயிரம் கொடுத்துட்ட, வட்டி வந்து ஆயிரரூவா கிடச்சிருச்சு, அதனால கூட்டி பதினோராயிரம் மொதல் வருஷம். அதை தரணும், அவன் தரல. நீ என்ன பண்ணுற, பத்தாயிரத்துக்கு வட்டி போடாமல் அடுத்த வருஷம் வரும்போது பதினோராயிரத்துக்கு வட்டி போடணும். கூட்டு வட்டினா அந்த வட்டியை கூட்டி அது கூட வட்டி போடணும். பதினோராயிரத்துக்கு வட்டி போட்டோன்னா ஆயிர வட்டி போட்டோன்னா ஒரு சதவீதம் நூற்றி பத்து வருது. நூற்றி பத்துக்கு பத்து சதவீதம் ஆயிரத்தி நூறுரூவா அடுத்த வருஷத்துக்கு வட்டி வருது. அப்போ ரெண்டாவது வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி? ஆயிரத்தி நூறு. அப்போ zero zero one two one. அப்போ எவ்வளோ மொத்தமாக அசலோடு சேர்த்து ரெண்டாவது வருஷத்தில் உனக்கு எவ்வளோ கொடுக்கணும்? அவன் பன்னெண்டாயிரத்தி நூறுரூவா கொடுக்கணும். தனி வட்டி எவ்வளோ பார்த்தோம்? பன்னெண்டாயிரரூவா பார்த்தோம். கூட்டு வட்டி எவ்வளோ பார்த்தோம்? பன்னெண்டாயிரத்தி நூறுரூவா பார்த்தோம். அப்போ இதுக்கு உள்ள வித்தியாசம் எவ்வளோ? நூறுரூவா. புரியுதுங்களா? இதுலேருந்து பன்னெண்டாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரத்து இதை கழிச்சிங்க அப்படின்னா நூறுரூவா தான் இதுக்கு இருக்க வித்தியாசம். புரியுதுங்களா? ஓகேங்க, தேங்க்யூங்க.